வணக்கம், welcome to S K channel. இன்றைக்கி பாகற்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு ஒன்று வைப்போம். அதுக்கு மெது பாகற்காய் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு நூறு கிராம் வாங்கி வச்சுருக்கேன். அதனால் அந்த மேலே கீழே அந்த வால் மாதிரி இருக்கிறத கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாகற்காய் வந்து அதிகமாக கசப்பு இருக்காது. இப்போ அடுப்பில் சட்டி வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. புளிக்குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா கலர் மாறின உடனே சோம்பும் போட்டுக்கோங்க. நல்லா சோம்பு வெடித்த உடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் கிட்ட எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிட்டு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு மூடி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாகற்காயும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாகற்காய் வந்து நல்லா வதக்கணுங்க. எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு கசப்பு தன்மை பூரா போயிடும். இடையில மூடி வச்சு மூடி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்குவோம். ஆல்ரெடி வந்து தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இடையில வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போ ஒரு அரை கிண்ணம் அளவு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. குழம்பு நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச தேங்காயை அதில் சேர்த்துக்கோங்க. குழம்பு பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லாயிருக்கு. ஒரு ரெண்டு கொதி கொதிக்கட்டும். இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் நெய் உள்ளே சேர்த்துட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கூட கொடுக்கும். நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையும் கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.